வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். கோவில் நில ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி மீனவர்கள் சாலை மறியல். 3 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு. புதுச்சேரியில் தொழில் தொடங்க வாருங்கள், முதலீட்டாளர்களுக்கு கவர்னர் கைலாஷ்நாதன் அழைப்பு. டோல்கேட் பச்சை வாழியம்மன் கோவில் தீமிதி திருவிழா, திரளான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன். கோவில் நில ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி காலாப்பட்டில் மீனவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் சுமார் 3 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுவை பெரிய காலாப்பட்டு பகுதியில் இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் செங்கழுநீரம்மன் கோவில் உள்ளது. இந்த தேவஸ்தானத்திற்கு சொந்தமான கோவில் நிலங்கள் தொடர்ந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு வருவதை அடுத்து காலாப்பட்டு மீனவ பஞ்சாயத்து சார்பாக கடந்த 2022ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிபதி செங்கழுநீரம்மன் தேவஸ்தானம் மற்றும் உறுப்பு கோவில்களாக உள்ள செல்லியம்மன் கோவில் உள்ளிட்ட கோவில்களில் பொது சொத்துக்களில் அரசு விதிகளுக்கு புறம்பாக ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ள இடங்களில் உள்ள ஆக்கிரமிப்பாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். ஆனால் 2 ஆண்டுகளாகியும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. காலாப்பட்டு பகுதியில் தன்னிச்சையாக காவல்துறை மற்றும் இந்து அறநிலையத்துறை இணைந்து கோவிலை கட்டி தற்போது கும்பாபிஷேக விழா நடத்தப்பட உள்ளது. இதற்கு அப்பகுதி மீனவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து இன்று காலை சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தற்போது கட்டப்பட்டு வரும் கோவில் தங்களுக்கு உரிமை உள்ளது என்றும் கோவில் சொத்துக்கள் தனிநபர்கள் ஆக்கிரமிப்பு செய்வதை உடனடியாக அகற்ற வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆயினும் 3 மணி நேரத்திற்கு மேலாக அவர்களது போராட்டம் தொடர்ந்தது. இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரியில் தொழில் தொடங்க வருமாறு முதலீட்டாளர்களுக்கு கவர்னர் கைலாஷ்நாதன் அழைப்பு விடுத்துள்ளார். கோஃபியோ சர்வதேச வணிக உச்சி மாநாடு புதுவை உப்பளம் பழைய துறைமுக வளாகத்தில் இன்று துவங்கியது. மாநாட்டிற்கு சேர்மன் அசோக்குமார் வரவேற்புரையாற்றினார். கோஃபியோ அமைப்பின் மலேசிய பொதுச் செயலாளர் ரவீந்திரன் அர்ஜுனன், மலேசியா சேர்மன் குணசேகரன் ஸ்ரீதரன் ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். தொழில்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கவர்னர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு மாநாட்டை துவக்கி வைத்து பேசினார். அப்பொழுது அவர் புதுச்சேரியில் அனைத்து கட்டமைப்பு வசதிகளும் உள்ளதாகவும் புதுச்சேரியில் தொழில் தொடங்க வருமாறும் முதலீட்டாளர்களை அவர் அழைத்தார். சுற்றுச்சூழலை மாசுபடுத்தாத எந்த ஒரு தொழிற்சாலையையும் புதுவையில் வரவேற்பதாக ஐடி நிறுவனங்கள் துவங்க இருந்தால் அனைத்து சலுகைகளும் வழங்க உள்ளதாக கவர்னர் தெரிவித்தார். புதுச்சேரியில் நல்ல குடிநீர், 24 மணி நேரமும் தடையற்ற மின்சாரம் உட்பட அனைத்து கட்டமைப்பு வசதிகளும் உள்ளதாகவும், எனவே தொழில் முனைவோர் அனைத்து வசதிகளுக்கும் ஏற்ற மாநிலமாக புதுவை உள்ளதாகவும் கவர்னர் பெருமிதத்துடன் தெரிவித்தார்.
டோல்கேட் பச்சைவாழியம்மன் கோவில் தீமிதி திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர்.
அரியாங்குப்பம் கொம்யூன் டோல்கேட் பகுதியில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு மன்னாத சுவாமி உடனுறை ஸ்ரீ பச்சைவாழியம்மன் ஆலய தீமிதி திருவிழா கடந்த வியாழக்கிழமை அன்று பார்சாகை வார்த்தல் மற்றும் கொடியேற்றத்துடன் தொடங்கி நாள்தோறும் உபயதாரர்களால் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள், சுவாமி வீதி உலா, சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வானை திருக்கல்யாண வைபவம் ஆகியவை நடைபெற்று முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா நடைபெற்றது. முன்னதாக மங்கள இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் சங்கராபரணி ஆற்றங்கரைக்கு சென்று புனித நீர் திரட்டி அக்னி கரகம், அலங்கார கரகம், சக்தி கரகம் ஆகியவை சர்வ அலங்காரத்துடன் புறப்பட்டு மின் விளக்குகளால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த உற்சவ மூர்த்திகள் மட்டும் தீக்குழியின் எதிரே நிறுத்தப்பட்டு கரகம் எடுத்து வந்த பக்தர்கள் தீக்குழியில் இறங்கிச் செல்ல கரகத்தை பின்தொடர்ந்து காப்பு கட்டிய பக்தர்கள் தீக்குழியில் இறங்கிச் சென்று தங்கள் நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். தொடர்ந்து அம்மனுக்கு புனித நீர் கொண்டு அபிஷேகம் செய்து சிறப்பு அலங்காரத்துடன் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக சட்டப்பேரவை தலைவர் ஏம்பலம் செல்வம், அரியாங்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து முன்னாள் தலைவர் ஆனந்தன், காங்கிரஸ் செயலாளர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி, சமூக ஆர்வலர் முருகன் என்கிற பெருமாள், நோனாங்குப்பம் நடராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இந்த தீமிதி திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து அம்மனின் அருளை பெற்றனர். இதற்கான ஏற்பாடுகளை அறங்காவல் குழு தலைவர் இளங்கோவன், செயலாளர் இதயவேந்தன், பொருளாளர் கணேசன், கிராம தலைவர்கள் நாகலிங்கம், சங்கர், முத்துராமன் மற்றும் இயக்குநர்கள் டோல்கேட், கன்னியக்கோவில், அரியாங்குப்பம் மற்றும் மணவெளி, ஆர்கே நகர் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
தொண்டமாநத்தம் அரசு பள்ளியில் அறிவியல் ஆசிரியர் நியமிக்கப்படாததற்கு கண்டனம் தெரிவித்து பெற்றோர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப்பள்ளி சமூக அறிவியல் பாடத்தின் ஆசிரியர் இந்த ஆண்டு பள்ளி துவங்கிய நாள் முதல் இன்று வரை பணிக்கு அமர்த்தப்படவில்லை. இந்நிலையில் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் மூலமாக அனைத்து பெற்றோர்களிடமும் கையொப்பம் வாங்கி புதுச்சேரி கல்வித்துறையில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு மனு கொடுக்கப்பட்டது மற்றும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இருப்பினும் ஆசிரியர்களை நியமிக்காததால் இன்று மாணவர்களும் மாணவர்களின் பெற்றோர்களும் ஒன்று சேர்ந்து தொண்டமாநத்தம் தேர் நிறுத்தம் அருகே சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து கல்வித்துறை அதிகாரிகள் மற்றும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணன்குமார் பேச்சுவார்த்தையின்படி நாளை மறுநாள் திங்கட்கிழமை ஆசிரியர்களை நியமனம் செய்வதாக வாக்குறுதி அளித்தனர். இதன் பின்னர் மாணவர்களும் பெற்றோர்களும் கலைந்து சென்றனர். இந்த மறியல் காரணமாக சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
ஃப்ரீ ஃபயர் விளையாட்டு மூலம் சிறுவனை மிரட்டி பணம் பறித்தவர்களை போலீசார் தேடி வருகின்றனர்.
புதுச்சேரி கிருமாம்பாக்கம் பகுதியை சேர்ந்த மாணவர் ஒருவர் ஃப்ரீ ஃபயர் இணைய வழி விளையாட்டு விளையாடி வந்துள்ளார். விளையாட்டில் ஒருவர் மேற்கூறிய சிறுவனை தொடர்பு கொண்டு தங்களது செல்போனை ஹேக் செய்துவிட்டேன், செல்போனில் இருந்த குடும்ப புகைப்படத்தை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய இருப்பதாகவும் உடனடியாக பணம் அனுப்புமாறும் மிரட்டியுள்ளார். இதனை உண்மை என நம்பிய அச்சிறுவன் மர்ம நபருக்கு 1.11 லட்சத்தை அனுப்பியுள்ளார். மேலும் வில்லியனூரை சேர்ந்த ஒருவர் மர்ம நபர் தொடர்பு கொண்டு குறைந்த வட்டியில் கடன் தருவதாக கூறியுள்ளார். இதனை அடுத்து அந்த நபரும் கடனுக்கு விண்ணப்பித்துள்ளார். அப்பொழுது மர்ம நபர் விண்ணப்பத்துக்கான செயலாக்க கட்டணம் செலுத்துமாறு கூறியுள்ளார். இதனை நம்பி மேற்கூறிய நபர் 68,000 ரூபாயை மர்ம நபருக்கு அனுப்பி ஏமாந்துள்ளார். மேலும் காட்டேரிக்குப்பம் பகுதியை சேர்ந்த பெண் ஒருவரை வாட்ஸ்அப் மூலம் மர்ம நபர் தொடர்பு கொண்டு தங்களுக்கு வேலை கிடைத்து விட்டதாகவும் இதற்கு டெபாசிட் தொகை செலுத்துமாறும் கூறியுள்ளார். இதனை நம்பி அப்பெண்ணும் 73,000 ரூபாயை மர்ம நபருக்கு அனுப்பி ஏமாந்துள்ளார். இதேபோல் திருபுவனையை சேர்ந்த ஒருவரை மர்ம நபர்கள் தொடர்பு கொண்டு ஏர் இந்தியாவில் வேலை கிடைத்திருப்பதாக கூறி 8,500 ரூபாய் பணத்தை ஏமாற்றியுள்ளனர். மேற்கூறிய 4 பேர் மொத்தமாக 2.5 லட்சம் ரூபாய் மோசடி கும்பலிடம் இழந்துள்ளனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் தனித்தனியாக புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
விநாயக மிஷன் ஆராய்ச்சி நிறுவனத்தின் அலைடு சயின்ஸ் கல்லூரியின் முதலாம் ஆண்டு தொடக்க வகுப்புகள் இன்று நடைபெற்றது. புதுச்சேரி விநாயக மிஷன் வளாகத்தில் அமைந்துள்ள அலைடு ஹெல்த் சயின்ஸ் துறையில் இந்த ஆண்டிற்கான முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வகுப்புகளின் தொடக்க விழா நடைபெற்றது. விநாயக மிஷன் ஆராய்ச்சி நிறுவனத்தின் நிறுவனர் சண்முக சுந்தரம், அன்னபூரணி சண்முக சுந்தரம், விநாயக மிஷன் ஆராய்ச்சி நிறுவன வேந்தர் கணேசன், இயக்குனர் அனுராதா கணேசன் ஆகியோர் வழிகாட்டுதலின்படி துறையின் டீன் பேராசிரியர் செந்தில்குமார் தலைமையில் இந்த விழா நடைபெற்றது. புதுச்சேரி பிரிவு இயக்குனர் பேராசிரியர் ஆண்ட்ரூ ஜான் தொடக்க உரையாற்றினார். நிகழ்ச்சியில் பேராசிரியர் செந்தில்குமார் தலைமை உரையாற்றினார். அப்போது அவர் அலைடு ஹெல்த் சயின்ஸ் துறையின் தோற்றம், அலைடு ஹெல்த் சயின்ஸின் கடந்த ஆண்டுகளில் செய்த சாதனைகள், மாணவர்களின் வேலைவாய்ப்பு, விளையாட்டுத் துறையில் கல்லூரி மாணவர்களின் சாதனைகள் குறித்து எடுத்துரைத்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சைலேந்திர பாபு கலந்து கொண்டார். அப்போது அவர் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு மருத்துவ படிப்பின் முக்கிய அம்சங்கள் குறித்தும் பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளை படிக்க தேர்ந்தெடுத்ததை பாராட்டியும் அவர்களுக்கு ஊக்க உரையாற்றினார்.
தொடர்ந்து கல்லூரியின் மூத்த மாணவர்கள் மற்றும் மாணவர் பேரவை உறுப்பினர்கள் கலந்து கொண்டு கல்லூரியின் அனுபவங்கள் குறித்து எடுத்துரைத்தனர். 800க்கும் மேற்பட்டோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். துறை ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் வளர்மதி, துறையின் நிர்வாக அதிகாரி சந்துரு, கல்லூரி ஆசிரியர்கள், மாணவ மாணவியர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். புதுவையில் கடைகளை உடைத்து பணம் திருடியவரை போலீசார் கைது செய்துள்ளனர். புதுவை அடுத்த திருவண்டார்கோவில் பகுதியில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கடைகள் உடைக்கப்பட்டு அதில் இருந்த பணம் திருடப்பட்டது. இதனையடுத்து கடையின் உரிமையாளர்கள் நெட்டப்பாக்கம் போலீசில் புகார் அளித்தனர். அதன்படி நெட்டப்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். அப்பகுதியில் இருந்த கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்து சந்தேகத்தின் அடிப்படையில் மர்ம நபர்களை தேடி வந்தனர். அதில் 3 பேர் அடையாளம் காணப்பட்டனர். அவர்களை போலீசார் கண்காணித்து வந்த நிலையில் லாஸ்பேட்டை லெனின் நகர் சாமிப்பிள்ளை தோட்டத்தை சேர்ந்த சுப்பிரமணியனின் மகன் 19 வயதுள்ள ஆகாஷ் மற்றும் குஸ்கா சுனில் என்ற நபரை பிடித்து விசாரணை நடத்தினர். அவர் 2 கடைகளையும் தனது 2 நண்பர்கள் உதவியுடன் உடைத்து திருடியதை ஒப்புக்கொண்டுள்ளார். அதன் அடிப்படையில் அவரை திருபுவனை காவல் நிலைய போலீசார் கைது செய்து அவரிடமிருந்து திருட்டுக்கு பயன்படுத்திய செல்போன் மற்றும் ரொக்க பணத்தை கைப்பற்றினர். அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். அவருக்கு உதவியாக இருந்த 2 நண்பர்களை போலீசார் தேடி வருகின்றனர். புதுவை வழியாக வேளாங்கண்ணி பாத யாத்திரையாக செல்லும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஆண்டுதோறும் செப்டம்பர் 8ஆம் தேதி வேளாங்கண்ணி மாதா திருவிழா நடைபெறும். இந்த திருவிழாவிற்கான கொடியேற்றம் ஆகஸ்ட் 29ஆம் தேதியன்று நடைபெறும். கொடியேற்றத்தில் கலந்து கொள்ள தமிழகம் மற்றும் புதுச்சேரியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் பாத யாத்திரையாக வேளாங்கண்ணி செல்வது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டிற்கான பாத யாத்திரை தொடங்கியுள்ளது. ஏராளமானோர் புதுச்சேரி வழியாக பாத யாத்திரை மேற்கொண்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு அன்னதானம், நீர்மோர் உள்ளிட்டவை வழங்கப்பட்டு வருகிறது. தூய இருதய ஆண்டவர் ஆலய வளாகத்தில் இந்த ஆண்டு 1000க்கும் மேற்பட்டவர்களுக்கு ஜெரோம் கவிதா குடும்பத்தினர் சார்பில் அருஞ்சுவை உணவு வழங்கப்பட்டது. சிறப்பு விருந்தினராக அரசு கொறடா AKD Arumugam கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஜெரோம் கவிதா குடும்பத்தினர் மற்றும் அவரது நண்பர்கள் செய்திருந்தனர். மேலும் அப்பகுதியில் பக்தி இசை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. சமூக சேவகர் சசிபாலன் பிறந்தநாள் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை தொகுதி சமூக சேவகர் வழக்கறிஞர் சசிபாலன் பிறந்தநாள் விழா கலாம் வாகன ஓட்டுநர்கள் முன்னேற்ற தொழிலாளர் சங்கம் சார்பில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சங்கத்தின் நிறுவன தலைவர் விநாயகமூர்த்தி, புதுவை மாநில தலைவர் சரவணன், சங்கத்தின் செயலாளர் பாலசுப்ரமணியம், துணை பொருளாளர் மணிகண்டன், துணைத் தலைவர் வீரமுத்து தேவநாதன், துணை செயலாளர் பாபு, இணை செயலாளர் நாகஜெயம், டிங்கரிங் பிரிவு தலைவர் கணேசன், புதுவை மினி லாரி சங்க தலைவர் சத்யராஜ், தொகுதி பொறுப்பாளர் பாலு, ஒருங்கிணைப்பாளர் ஜீவகன், அறிவழகன், அருள்மணி, அசோக், சுரேஷ், செல்வம் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பூச்செண்டு கொடுத்து ஆளுயர மாலை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 9215 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 73,720 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1250 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். கோவில் நில ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி மீனவர்கள் சாலை மறியல். 3 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு. புதுச்சேரியில் தொழில் தொடங்க வாருங்கள், முதலீட்டாளர்களுக்கு கவர்னர் கைலாஷ்நாதன் அழைப்பு. டோல்கேட் பச்சை வாழியம்மன் கோவில் தீமிதி திருவிழா, திரளான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.